Operation சிந்தூரின் போது பாகிஸ்தானுக்கு ஆதரவாக துருக்கி இருந்தது. பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் போரில் பாகிஸ்தான் விமானப்படை இரண்டு நாட்களில் முக்கிய இந்திய விமான தளங்களை குறிவைத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்களை ஏவியது. இந்திய பாதுகாப்பு படைகள் அவை அனைத்தையும் நடுவானிலேயே இடைமறித்து சுட்டு வீழ்த்தின. பாகிஸ்தான் அனுப்பிய ட்ரோன்கள் எல்லாம் துருக்கியின் தயாரிப்புகள் என்று தெரிய வந்தது. இதனால் சன்னி இஸ்லாமிய நாடுகளான துருக்கிக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான ஆழமான இராணுவ ஒத்துழைப்பு வெளிச்சத்துக்கு வந்தது. இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தானுக்கு ஆதரவாக களம் இறங்கிய துருக்கியை இந்திய மக்கள் புறக்கணித்துள்ளனர். பாய்காட் துருக்கி ஹேஷ்டாக் சமூக ஊடகங்களில் பிரபலமாகியிருக்கிறது. இந்திய சுற்றுலா பயணிகள் துருக்கியை துரோக நாடு என்று கை கழுவியுள்ளனர். துருக்கியிலிருந்து மார்பிள் இறக்குமதியை நிறுத்துவதாக வணிகர்கள் அறிவித்துள்ளனர். திரைப்படத்துறையினரும் துருக்கியை புறக்கணித்துள்ளனர். துருக்கியுடனான வர்த்தகத்தை இந்திய வியாபாரிகள் முற்றிலுமாக நிறுத்தியுள்ளனர். துருக்கி கல்வி நிறுவனங்களுடனான ஒப்பந்தங்களையும் இந்திய பல்கலைக்கழகங்கள் ரத்து செய்துள்ளன. இந்நிலையில் செலபி ஏர்போர்ட் சர்வீசஸ் இந்தியா நிறுவனத்தின் பாதுகாப்பு அனுமதியை இந்தியாவின் விமான பாதுகாப்பு ஒழுங்குமுறை ஆணையம் உடனடியாக ரத்து செய்திருக்கிறது. டெல்லி, மும்பை, சென்னை, பெங்களூரு, ஹைதராபாத், கொச்சின், கண்ணூர், கோவா, கான்பூர், அகமதாபாத் ஆகிய ஒன்பது இந்திய விமான நிலையங்களில் தரைவழி கையாளும் சேவைகளை இந்நிறுவனம் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக வழங்கி வந்தது. இந்த விமான நிலையங்களில் பயணிகளை நிர்வகித்தல், விமான செயல்பாடுகள், சரக்குகளை ஏற்றுதல், இறக்குதல் மற்றும் பொது விமான போக்குவரத்திற்கு ஆதரவளித்தல் உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகள் செலேபி நிறுவனத்தின் பொறுப்பில் இருந்தது. இந்த செலபி நிறுவனம் துருக்கி அதிபர் எர்டோகனின் இளைய மகளான சுமைய பைரக்தருக்கு சொந்தமானது என்று கூறப்படுகிறது. இந்த குற்றச்சாட்டை செலேபி இந்தியா நிறுவனம் மறுத்திருக்கிறது. முப்பத்தொன்பது வயதான சுமேயாவின் கணவரான செல்கக் பைரக்தர் இராணுவ நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்படும் மேம்பட்ட ஆளில்லா ட்ரோன்களை தயாரிக்கும் பைக்கர் டிஃபென்ஸ் நிறுவனத்தை நடத்தி வருகிறார். இந்த பைக்கர் டிஃபென்ஸ் தயாரித்த ட்ரோன்களையே இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் பயன்படுத்தியது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழலில்தான் செலபி நிறுவனத்திற்கு வழங்கிய பாதுகாப்பு அனுமதியை மத்திய அரசு ரத்து செய்திருக்கிறது. இந்த நடவடிக்கை செலபியின் பிற நிறுவனங்களுக்கு பொருந்தும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டு மக்களின் பாதுகாப்பை விட எதுவும் உயர்ந்ததல்ல என்று தெளிவுபடுத்தியிருக்கும் மத்திய சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு, தேசிய நலனும் பொது பாதுகாப்பும் மிக முக்கியமானவை என்று கூறியிருக்கிறார். மேலும் பயணிகளின் வசதி, சரக்கு செயல்பாடுகள் மற்றும் சேவை தொடர்ச்சி பாதிக்கப்படாமல் இருப்பதை சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகம் உறுதி செய்துள்ளதாக கூறியிருக்கிறார். பாதிக்கப்பட்ட அனைத்து விமான நிலையங்களிலும் பயணிகள் மற்றும் சரக்குகளை தடையின்றி கையாளுவதை உறுதி செய்யும் வகையில் செலவியில் பணிபுரியும் ஊழியர்களை தக்க வைக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.